ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒயர் கூடையில் சிவன்கண் முடிச்சு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ஒயரு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு ஒயரையும் மடிச்சுக்கோங்க. இதுள்ள இந்த ஒயரை போட்டுக்கலாம். இப்போ சாதா முடிச்சு ஒன்று போட்டுக்கலாம். சிவன் கண் கூடைக்கு முதல்ல சாதா முடிச்சு தான் போடணும். ரெண்டாவது வர முடிச்சு தான் சிவன் கண் முடிச்சு போடணும். நெக்ஸ்ட் ஒயர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுக்கணும். கீழே இந்த பாகம் திருப்பி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது மாதிரி மடிச்சு, இது இப்படி மடித்து முன்னாடியே மடிச்சுக்கோங்க. ஒரு எக்ஸ் வடிவில் வரும். அது மாதிரி மடித்து உள்ளே சொருகிக்கோங்க. இப்போ இந்த ஒயர் எடுத்து இதில் போட்டு இழுத்துக்கலாம். அவ்வளோதான், சிவன் கண் முடிச்சு வந்துருச்சு. இப்போ ரெண்டு ஒயரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். நெக்ஸ்ட்டு சாதா பாக்ஸ் போட்டுக்கணும். இன்னொரு பாக்ஸ் போட்டு காட்டுறேன். இன்னும் நெக்ஸ்ட்டு சாதா பாக்ஸ் போட்டுடலாம். இது மாதிரி தான் தொடங்கணும். ஒயர் கூட போடும்போது நம்ம தேவையான ஒயரம் எடுத்துக்கிட்டு நான் எப்படி தொடங்குறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன், அது பார்த்துக்கோங்க. நான் முழு வீடியோவும் ஒரு ஃபுல்லாக ஒரு ஒயர் வச்சு ஒரு பைப் போடுறத காட்டுறேன் வீடியோவாக. இப்போ நெக்ஸ்ட்டு சிவன் பாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒயரை வச்சுக்கலாம், கீழே வச்சுக்கலாம் ஒயரை. இந்த ஒயரு கீழே திருப்பி இருக்கணும் முன்னாடி பக்கம். இப்போ இந்த ஒயர் இப்படி மடிச்சுட்டு அப்படி மடிச்சுக்கணும். பார்க்கறதுக்கு எக்ஸ் வடிவில் இருக்கும். இந்த ஒயர் இப்படி ஈர்த்து டைட்டாக வச்சுக்கலாம் கையில். கொஞ்சம் பொறுமையாக தான் போடணும் இந்த ஒயர் கூட.
நீங்கள் போட போட ஈஸியாக வந்துடும். ஒரு சப்ஸ்கிரைப் கேட்டுருந்தாங்க, நல்லா தெளிவாக போட்டு காட்டுங்க மேடம்னு. அதனால் நெக்ஸ்ட் டைமும் 4 ஒயர் வச்சு போட்டுட்ருக்கேன், 3 ஒயர் வச்சு. இப்போ இன்னொரு நெக்ஸ்ட்டு ரோலு லைன் பார்க்கலாம். இது சாதா முடிச்சு போட்டோம். நெக்ஸ்ட்டு சிவன் முடிச்சு போடணும். நீங்கள் பேக் போடும்போதும் இந்த முறையில் தான் போடணும், அப்போ தான் கரெக்டாக வரும். ஆரம்பிக்கும் போது சாதா முடிச்சு ஆரம்பிக்கணும். நெக்ஸ்ட்டு சிவன் கண் பாக்ஸ் போட்டுக்கணும். இந்த மாதிரி ஈத்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஒயர் எடுத்து அது உள்ளே சொருவிக்கலாம். கொஞ்சம் லூஸாக இருந்தால் டைட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் 2 ஒயரு ஒன்றா வந்திருக்கு பாருங்கள். அது மாதிரி 2 ஒயரும் ஒன்றா சேர்ந்து சேர்ந்து வரணும். இப்போ சாதா முடிச்சு ஒன்று போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ சிவன் கண் தெரியுது. இது மாதிரி போடும்போது உங்களுக்கு சிவன் கண் வந்துடும். நெக்ஸ்ட்டு சிவன் கண் போட்டுக்கலாம். அப்படி மடித்து நீங்கள் இது உள்ளே சொருவிக்கோங்க. இப்போ இது இழுத்து கையில் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இது உள்ளே சொருவி இழுத்துக்கலாம். நம்ம கூட போடும்போதும் இப்போ தான் அடியே நம்ம போடணும். நம்ம போடும்போதே நம்ம கரெக்டாக வந்துடும். ஒன்று தப்பானா கூட நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிடும். இந்த கண் தெரியாது உங்களுக்கு தப்பானா. பாருங்கள், 2 கண் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. நெக்ஸ்ட்டு நான் பேக்கை போடுறதை காட்டுறேன் உங்களுக்கு. ஃபுல் வீடியோவாக வீடியோ போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.